கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனம். பலன் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன் சொன்னதாக அவர் சொல்லுகிறார். அதே அதிகாரம் எட்டாம் வசனத்திலே அதே மோசே யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாய் போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்கிறார். இந்த நாளிலே நாம் குடும்பத்தோடு கூட அநேக காரியங்களை நினைத்து எதிர்பார்த்து திகைத்து கொண்டிருக்கலாம். இல்லையெனில் தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் அநேக காரியங்களை எதிர்நோக்க முடியாதபடி திடனற்று போய் பலனில்லாதபடி இருக்கலாம். நம்மை பார்த்துதான் தேவன் இந்த நாளிலே சொல்லுகிறார், பலன் கொண்டு திடமனதாயிருங்கள் என்று. நம்முடைய ஆவியிலே நாம் சோர்ந்து போவோமேயானால், ஆத்துமாவிலே நாம் பலன் இல்லாமல் திடனற்று போவோமேயானால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மோடு கூட வருகிறவராகவே இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருப்பதினாலே நாம் பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். நம்மை பா காக்கிற தேவன் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை என்று வேதம் சொல்கிறது. ஆகவே உங்கள் சூழ்நிலைகள் உங்களை திடனற்று போக பண்ணுகிறதா இருக்கலாம். ஆனால் தேவ வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களோடு கூட இருக்கிற தேவன் உங்களோடு கூட வருகிறவராகவே இருக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் தனித்து விடப்பட்டு விட்டோமோ என்று அங்கலாய்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே திடனற்று போகிற காரியங்கள் நடைபெறலாம். ஆனால் சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். தாவீதுடைய வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது சிக்லாக்கின் அனுபவத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவன் அந்த ஸ்தலத்திற்கு திரும்பி வரும் பொழுது தன்னுடைய மனைவிகள், குமாரர்கள், குமாரத்திகள் எல்லாரும் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். தாவீது திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அவனுடைய ஜனங்களும் தாவீதும் தனக்கு பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்களாம். அப்பொழுது தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறான். ஏனென்றால் தன்னோடு கூட இருந்தவர்கள் கூட அவனை கல்லெறிய பார்க்கிறார்கள். இத்தனை பிரச்சனைகளின் மத்தியிலும் தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் அவனோடு கூட இருந்ததை அவன் உணர்ந்ததினாலே வார் தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி தேவன் பக்கமாய் தன்னுடைய நினைவுகளை அவன் வெளிப்படுத்துகிறதா இருந்தான். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே நாம் தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருப்போம். நாம் கூடி வரும்போது மட்டும் நம்மோடு கூட வருகிற தேவன் அல்ல, நம் கூடவே இருக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே பவுல் சொல்லும் பொழுது, திடமனதாயிருங்கள் என்று உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். கப்பற் சேதமே சேதமே அல்லாமல் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது என்று தன்னோடு கூட இருந்த கப்பற் பயணம் செய்த எல்லாரையும் பார்த்து அவர் திடப்படுத்துகிறார். ஏனென்றால் பவுலே பயப்படாதே என்று சொன்ன தேவ வார்த்தையை அவன் நம்பியிருந்தான். ஆகவே எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்திலே நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் தேவனுக்குள்ளாய் திடமாயிருப்போமானால் திடனற்று போன அநேக உள்ளங்களை தேவனுக்குள்ளாய் நாம் திடப்படுத்த நம்மால் முடியும். நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை நடத்துகிறவர், நம்மை சூழ்ந்திருக்கிற நம்மை சார்ந்திருக்கிற அனைவரும் நம்மை கொண்டு அவர் திடப்படுத்த போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே நம்மை விட்டு விலகாத தேவன், நம்மை கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள், தைரியமாயிருங்கள். சூழ்நிலைகள் எல்லாம் தேவன் மாற்றி உங்களுக்கு பிரகாசமுள்ள வாழ்க்கையை கர்த்தர் தருவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளில் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நீர் திடப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். சோர்ந்து போன உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை நீர் உயிர்ப்பிப்பீராக. அந்த பிள்ளைகளுடைய ஆத்துமாவை ஸ்திரப்படுத்துவீராக கர்த்தாவே. பலன் கொண்டு திடமனதாய் இருக்க கர்த்தர் நீர் உதவி செய்யும். நீர் கூட இருக்கிறீர் என்ற நல் நம்பிக்கையினால் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நிரப்புவீராக. எங்களை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை கூட இருந்து காத்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.